டைட்டானிக் இது பத்தொன்பதாம் நூற்றாண்டோட பிரம்மாண்டங்களில் ஒன்று. டைட்டானிக் பற்றி உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத பத்து விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைட்டானிக்கோட உருவாக்கம். இந்த டைட்டானிக் கப்பலை கட்டி முடிக்க மூணு வருஷம் ஆயிருக்கு. இரும்பும் எஃகும் கலந்த கலவையில் உருவாக்கப்பட்ட மேல் தகடு இருபத்தி ஆறாயிரம் டன் அளவுக்கு பயன்படுத்தப்பட்டது. இதை ஹல்னு சொல்லுவாங்க. மேல் தகடை பொறுத்த மட்டும் முப்பது லட்சம் வீட்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. நங்கூரங்கள் ஒவ்வொன்றும் ஆயிரத்தி அறுநூறு கிலோ இருந்திருக்கு. இந்த கப்பலை கட்டும்போது இருநூத்தி பதினெட்டு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டும் இருபத்தி ஏழு மேஜர் ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைட் ஆக்சிடென்ட்ல ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. டைட்டானிக் உருவாக்க அந்த காலகட்டத்திலேயே இந்திய மதிப்புல அறுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி செலவாச்சு. இப்போ உள்ள மதிப்புக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி செலவாகும். இருந்தாலும் டைட்டானிக் படத்துக்கான செலவை விட இது கம்மி தான். படத்துக்கு செலவானது இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மில்லியன். ஆனா அந்த படத்தோட மொத்த வசூல் ரெண்டு புள்ளி இருநூத்தி அறுபத்தி நாலு பில்லியன். இதோட இது பன்னெண்டு ஆஸ்கார் அவார்டையும் வின் பண்ணுச்சு. ரெண்டாவதா டைட்டானிக்கோட இயக்கம். நாற்பத்தி அஞ்சாயிரம் டன் எடை இருந்த டைட்டானிக் கப்பலை இயக்கிறதுக்கு நீராவி இன்ஜினை தான் பயன்படுத்தினாங்க. இதுல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு பாய்லர் இருந்தது. இருபத்தி ஒன்பது பெரிய கொதிக்கலங்களும் இருந்துச்சு. இந்த கப்பலை இயக்க ஒரு நாளைக்கு அறுநூறு டன் நிலக்கரி தேவைப்பட்டது. நிலக்கரியை எரிச்சு வந்த சாம்பல் மட்டுமே நூறு டன் அளவுக்கு இருந்துச்சு. அதை வெளியேற்றி கடல்ல கொட்ட மட்டுமே எழுபத்தி அஞ்சு லேபர் வேலை பார்த்தாங்க. டைட்டானிக்ல பார்க்க அழகா தெரிகிற நாலு புகைப்போக்கி இருக்கும். அதுல மூணு மட்டும்தான் பயன்பாட்டுல இருந்துச்சு. மீதமுள்ள ஒரு புகைப்போக்கி அழகுக்காக மட்டும்தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. பயன்பாடு. டைட்டானிக் பயன்பாட்டுக்கு வந்த காலகட்டத்தில் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்கா போக பேசஞ்சர் ஃப்ளைட்லாம் கிடையாது. அதனால் அமெரிக்கா போக ஒரே வழி கப்பல் போக்குவரத்து தான். நாலு நாளைக்கு கடல் வழியால் ட்ராவல் பண்ணி தான் அமெரிக்கா போகணும். டைட்டானிக்கில் தேர்ட் கிளாஸ் டிக்கெட்டில் ட்ராவல் பண்ண நிறைய பேர் வேலை தேடி வாழ்வாதாரத்துக்காக அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து போனவங்க தான். டைட்டானிக் உருவாக்கப்பட்ட காலத்தில் உலகத்திலேயே பெரிய கப்பலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உலகத்திலேயே பெரிய கப்பல் ஐகான் ஆஃப் the cheese ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த கப்பல் சேவையை தொடங்குச்சு. இந்த கப்பலோட டைட்டானிக்கை கம்பேர் பண்ணும்போது அஞ்சு மடங்கு கெப்பாசிட்டி அதிகம். இதோட டன்னேஜ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எண்ணூறு டன். அதுவே டைட்டானிக் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு டன் தான். டைட்டானிக்கோட நீளம் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு அடி. இந்த ஐகான் ஆஃப் the சீஸோட நீளம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு அடி. டைட்டானிக்கை விட ரெண்டு மடங்கு உயரமாகவும் மூணு மடங்கு அகலமாகவும் இது இருக்கும். பயணிகள். டைட்டானிக்ல ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் பயணிச்சாங்க. First class, second class, third கிளாஸ்னு மூணு டைப்பாக டிராவல் பண்ணாங்க. முதல் வகுப்புல முந்நூற்றி இருபத்தி நாலு பேரும், இரண்டாம் வகுப்புல இரநூத்தி எண்பத்தி நாலு பேரும், மூன்றாம் வகுப்புல எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் டிராவல் பண்ணாங்க. சிறுவர் சிறுமியர் நூற்றி ஏழு பேர் இருந்தாங்க. இளைஞர்கள் எண்ணூத்தி அஞ்சு பேர், இளம் பெண்கள் நானூத்தி ரெண்டு பேர், ஹனிமூன்காக வந்தவங்க மட்டுமே இருபத்தி ஆறு பேர். வசதிகள். டைட்டானிக்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிராவல் பண்ணவங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம், ஃப்ரெஷ்ஷான காய்கறி, பழங்கள், ஐஸ்கிரீம், கையாலேயே செய்யப்பட்ட பேஸ்ட்ரிஸ், குடிக்க ஒயின், சுத்தமான தண்ணின்னு எல்லாமே ஸ்பெஷலாக கிடைச்சது. ஆனால் தேர்ட் கிளாஸ் பேசஞ்சருக்கு அந்த அளவுக்கு வெரைட்டி இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கும் சிறந்த சாப்பாடு தான் பரிமாறப்பட்டது. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த காலகட்டத்தில் ஃப்ரிட்ஜு, ஃப்ரீசர் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர் எல்லாருமே மிகப்பெரிய பணக்காரங்க. அந்த முன்னூத்தி இருபத்தி நாலு பேருக்காக மட்டும்தான் நிறைய வசதிகள் இருந்திருக்கு. நீச்சல் குளம், குவாஷ் விளையாட்டு அரங்கம், ஆடம்பரமான உள்கட்டமைப்பு, விதவிதமான உணவு வகைகள் உட்பட எல்லாமே இருந்தது.
மோதல். கப்பலுக்கு யமனா மாறின மிதக்கிற பனிப்பாறை மேல் பக்கம் நூறு மீட்டர் உயரம் இருந்திருக்கு. கடல் நீருக்குள்ள நானூறு மீட்டர் வரைக்கும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது கிரீன்லாந்தோட மேற்கு கடற்கரையிலேருந்து உடஞ்சி பிரிஞ்சு வந்திருக்கலாம். ஜாக் ரோஸ் மாதிரி உண்மையான காதல் கதைகள் டைட்டானிக்ல நடந்திருக்கு. லைஃப் போட்ல ஏறும்போது முதல்ல குழந்தைகள் பெண்களை ஏற்றிட்டுட்டு உயிர் தியாகம் பண்ண கணவன் மகள் தான் அந்த ஜாக். நிஜ வாழ்க்கையிலும் நிறைய ரோஸ்கள் தப்பிச்சிருக்காங்க. கப்பல் புறப்படும் போது டேவிட் பிளேர்னு ஒரு ஆபீசர் கேப்டன் குரூப்ல போக ரெடியா இருந்தாரு. ஆனா கடைசி நேரத்துல டியூட்டியை மாத்தி வேற கப்பலுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. டைட்டானிக் ட்ரிப் மிஸ் ஆயிடுச்சுன்னு கவலையாத்தான் போயிருக்காரு. கப்பல் மூழ்கின விஷயம் தெரிஞ்சப்பதான் நல்ல வேளை நாம போகலன்னு நினைச்சிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, டேவிட் பிளேயர் டியூட்டி மாத்தும் போது ஒரு டிராயர் சாவியை தன்னோட பாக்கெட்ல மறந்தாப்புல எடுத்துட்டு போயிட்டாரு. அந்த டிராயர்ல தான் பனிக்கட்டியை கண்காணிக்கிற பைனாகுலர் இருந்ததாகவும் Titanic watch tower crew member தாமதமா பனிக்கட்டியை பார்த்ததுக்கு பைனாகுலர் இல்லாததான் காரணம்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. உயிர் பிழைச்சவங்க. டைட்டானிக் க்ரூ மெம்பர்ஸ்ல கேக் தயாரிக்கிற குழுவோட தலைமை பேக்கரா இருந்தவர் தான் சார்லஸ் ஜேக்லின். இவர் கப்பல் மூழ்கி போறதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அந்த கடும் குளிர்ல விரைச்சி போகாம இருந்திருக்கார். கப்பல் மூழ்கி ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு காப்பாற்றப்பட்டார். பொதுவா இந்த குளிர்ல முப்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தாலே மனிதன் உறைஞ்சு இறந்து போயிடும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தாக்கு பிடிச்சாருன்னு விசாரிச்சப்ப அவர் கப்பல் மூழ்க தொடங்கினதும் மூணு லிட்டர் விஸ்கியை குடிச்சதாகவும் அதனால தான் தான் குளிர்ல உறையாம தாக்கு பிடிச்சதாகவும் சொல்லியிருக்காரு. கப்பல் மூழ்கும்போது மொத்தமா எழுநூத்தி ஆறு பேர் மீட்கப்பட்டாங்க. அதுல ஒரு ரெண்டு மாச குழந்தையும் இருந்துச்சு. அந்த குழந்தையா இருந்தவங்க வளர்ந்து இப்ப சமீபத்துல தான் இறந்து போனாங்க. கப்பல் மூழ்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஆனா எழுபத்தி மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வேற ஒரு நீர்மூழ்கி கப்பலை தேடும்போதுதான் இந்த டைட்டானிக்கோட மூழ்கின பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. மூழ்கி போன டைட்டானிக் கப்பல் கனடா கடற்கரையிலிருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. பன்னெண்டாயிரத்தி அறுநூறு அடி ஆழத்துல கிடக்கு. ரெண்டா உடஞ்சி போய் விழுந்ததுனால ஒரு பாகத்துக்கு இன்னொரு பாகத்துக்கு இடையில அறுநூத்தி ஒன்பது மீட்டர் தூரம் இருக்கு. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துல ரெண்டு பாகமா பிரிஞ்சு கிடக்கு. டைட்டானிக் படம். டைட்டானிக் படம் மட்டும்தான் டைட்டானிக் பத்தி எடுக்கப்பட்ட படம் இல்ல. கப்பல் மூழ்கி ஒரே மாசத்துலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஊமை படமா வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல நாசி சப்போர்ட்டர்ஸால ஒரு டைட்டானிக் படம் எடுக்கப்பட்டது. இதுல கப்பல் மூழ்கினதுக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான் காரணம்னு குற்றம் சாட்டப்பட்டு எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலயும் A Night to Remember and டைட்டானிக்னு ஒரு ஆவண படம் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் டைட்டானிக் வந்துச்சு. ஜேம்ஸ் கேமரூன் இந்த படத்துக்காக முப்பத்தி மூணு தடவை டைவ் பண்ணி டைட்டானிக்கை போய் பார்த்திருக்காரு. ஆழ்கடல்ல அதிகமா டைவ் பண்ண ஒரு தனிப்பட்ட மனிதனாகவும் இவர் தான் இருக்காரு. அழிவு. ஹாலோமோனாஸ் டைட்டானிக்கான ஒரு புது வகையான பாக்டீரியா இந்த டைட்டானிக் கப்பலை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு தின்னுட்டு இருக்கு. இந்த புது வகையான பாக்டீரியாவுக்கு டைட்டானிக்கோட பேரையே வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டைட்டானிக் மொத்தத்தையும் தின்னே அழிச்சு முடிச்சிடும். இப்போ உள்ள கப்பலா இருந்தா ஆயிரக்கணக்கான வருஷம் ஆகும். ஏன்னா இப்போ அதிகமா பிளாஸ்டிக்கால தான் கப்பல்கள் செய்யப்படுது. அந்த காலகட்டத்துல மரத்தாலையும் இரும்பாலையும் மட்டுமே செஞ்சதுனால தான் சீக்கிரமா இந்த டைட்டானிக் அழிய போகுது.